நம்பர்களே நான் ஹார்ட் ஒர்க் தமிழ்ல இன்னைக்கு ட்ரையல் நம்பர் பார்த்தலாம் நாற்பத்தி நாலு ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் செகண்ட் ட்ரல் நம்பர் எண்பத்தி ஏழு நாற்பத்தி நாலு நாலு நம்பர் தான் கிடைச்சது ஓகேங்களா ஸோ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா எடுத்துக்கோங்க இதை வச்சு ட்ரை பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு ரிசல்ட் எட்நூற்றி எட்டு நானூற்றி முப்பது நானூத்தி முப்பதுக்கு இன்னைக்கு ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நம்ம மூணாம் நம்பர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம் ஸோ அந்த மாதிரி மூணாம் நம்பர் பி போலி ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்கு ஆல்போடில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் கொடுத்துருந்தோம் நம்ம நம்பர் ரெண்டு போல்லையுமே டார்கெட் பண்ணோம் அதாவது ஏ நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் சி நம்பர் நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது ரிசல்ட் நானூற்றி முப்பதுக்கு பி போல் வந்து நம்பர் வந்துருச்சு நம்ம டார்கெட் பண்ணது ரெண்டு போர்டு ஆனால் மிஸ் ஆகி பி வந்து உட்காந்துருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் நீ கண்டிப்பாக ஒரு பயிர்ஸ் பாஸ் ஆகிருந்து நினச்சேன் அப்படியே மிஸ் ஆகிடுச்சு ஸோ நானூற்றி முப்பது ரிசல்ட்டுக்கு நம்ம மூணாம் நம்பர் வச்சு கொடுத்துருந்தோம் எல்லா இடத்துலையுமே எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு முப்பத்தி மூணா நம்பர் எத்தனை நம்பர் கூட மேட்ச் பண்ணி கொடுத்துருக்க நம்ம எந்த நம்பர் கொடுக்கலையோ அந்த நம்பர் கூட மேட்ச் ஆகி வந்திருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போட்டு கொடுத்துருந்தோம் அதில் எட்டாம் நம்பரும் அதில் பவர் மூணாம் நம்பரும் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராதாவது உள்ள போகிறனு சொன்னேன் சொன்ன மாதிரி ஒரு மூணா நம்பர் ஒரு அற்புதமாக நமக்கு ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது ஆள் போல் எட்டு மூணு நீங்கள் மேட்ச் பண்ணி வச்சுருப்பீங்க நானூற்றி முப்பது ரிசல்ட்டுக்கு மூணாம் நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பி போலியே ஒரு அற்புதமாக வந்து நமக்கு வெற்றியை கொடுத்துருக்குது ஆள் போல் மூணா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்கள் சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடுறோம்னு சொல்லியிருந்தோம் ஆனால் இன்னைக்கு பிசி ஜஸ்ட்டில் தான் போயிருக்கு ஸோ நானூற்றி முப்பது இன்றைக்கு ரிசல்ட் அடிச்சு

ஆல் அப்படிங்கிற பட்டன் வர அந்த பட்டனை மறக்காம முத்துக்குவாங்க அப்போ டெய்லியும் நான் போடுற வீடியோ தேடாமலே மொபைல் குறையும் இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்ஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து அனுப்பி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏ அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்சிங்ஸ் வீடியோ நம்பகளை வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பு

சிபோவில் ரெண்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் மூணு வந்து இருபத்தி நாள் ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது சிபோவில் ஒரு ரெண்டாம் நம்பர் வரலாம் இதான் நம்மளோட பெண்டிங் டேக்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிசிஐசி நம்பர்ஸ் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்று இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு பன்னெண்டு பதினஞ்சு பதினெட்டு எண்பத்தி ஒன்று பதினாலு நாற்பத்தி ஒன்று அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம் ஸோ இது வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே மாதிரி கேசிங் தான் உங்களோட கேசிங்கும் ஏ கேசிங் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஸோ மை டார்கெட்டில் ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பத்தி ஒன்று பதினஞ்சு எண்பத்திரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தொன்று பதினெட்டுன்னு கொடுத்துருக்கேன் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எண்களும் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க இது கெஸிங்கை மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கியான ஆல்போர்டு பார்த்தலாம் இன்றைக்கான ஆல்போர்டு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்கு ஆல்போடை பொறுத்தவரைக்கும் நமக்கு ரெண்டு அஞ்சு தான் அதிக இடத்துல மேட்ச் ஆகுது ஸோ கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராது உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் உங்களுக்கும் ஆல்போர்டில் ரெண்டு இருக்குதா இல்லை அஞ்சு இருக்குது சொல்லி பாருங்கள் எல்லா இடத்துலையுமே பேட்டர்னில் சாட்டில் எல்லா கெஸிங்குமே ரெண்டு அஞ்சு தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸிங்காக மட்டும் பாருங்கள் இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங் என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழாக ஸோ இன்னைக்கு பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பாத்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபன் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூ யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் இல்லை ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக ிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டு ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் நீங்கள் என்னென்ன ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளான்ல ஜாயின் அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வீடியோ இதில் விருப்பம் விரு மட்டும் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து வந்து இந்த பிளான்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்கற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளான் ஜாயின் பண்ணுறங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்கூடிய எண்கள் எட்டாம் நம்பர் ஒன்று வரணும் அப்படி இல்லைன்னா ஒன்றாம் நம்பர் ஒன்று வரணும் ஸோ இது தான் நமக்கு மேட்ச் ஆகுது ஸோ உங்களுக்கு வந்து ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மறாராமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் ஒன்று அல்லது எட்டுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன் உங்கள் கணக்கு வரதான்னு பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மலா த்ரீ டெடிஸ்ட்டாக பார்த்துருவோம் இன்றைக்கி ஃபார்மலா த்ரீ அடிச்சு எட்நூற்றி இருபத்தஞ்சு எட்நூற்றி இருபத்தி ஒன்று நானூற்றி இருபத்தி எட்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று நூற்றி ஐம்பத்தி எட்டு நூற்றி எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி பன்னெண்டு நானூற்றி பதினஞ்சு பதினஞ்சு நானூற்றி பதினெட்டு நானூற்றி எண்பத்தி ஒன்று எட்நூத்தி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி பதினாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன் ஒரு பிசி பாஸ் ஆலாம் மழை திருடி கிடைக்கலாம் சுங்க கணக்கு எப்படி வருது அப்படிங்கிற பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நோபைல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்கள் போடுங்க சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ